உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன். இன்றைக்கி ஒரு முக்கியமான எல்லோருமே எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய ஒரு அப்டேட்டு தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் நான்காயிரம் போஸ்டிங்குக்கான நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருந்தாங்க. ஸோ அது ஆன்லைன்லாம் அப்ளிகேஷன்லாம் முடிஞ்சு தேர்வுக்காக காத்திருக்கக்கூடிய உறவுகள் இப்போ இந்த தேர்வு நடக்குமாங்கிற அந்த எதிர்பார்ப்பில் இருந்த நிலையில் இப்போ இந்த தேர்வை ரத்து செஞ்சிட்டதாக சொல்லப்பட்டிருக்குது. ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா நாலாயிரம் வேக்கன்சி இருக்குன்னு சொன்னாங்க இல்லையா? இப்போ ஒரு நான்கு நாட்களுக்கு முன்னாடி வந்துட்டு உயர்கல்வி அமைச்சர் வந்துட்டு சொல்லப்பட்ட ஒரு விடயம் என்னென்னா, ஆயிரத்தி எழுநூற்றி எட்டு வேக்கன்சிக்கான உதவி பேராசிரியர் பணியிடம் நிரப்பப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்போ ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எட்டு வேக்கன்சிக்கான யூஜிசிலேருந்து இப்போ அனுமதி கேட்கப்பட்டதில் இந்த வேக்கன்சியை ஃபில்லப் பண்ணுறதுக்கான ஒரு அனுமதியும் பெற்றிருக்காங்க. ஸோ இப்போ இந்த நாலாயிரம் வேக்கன்சிக்கான நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருந்தாங்களே, அது ரத்து பண்ணிட்டாங்க இல்லையா? இப்போ புதிதாக ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எட்டு வேக்கன்சிக்கான நோட்டிஃபிகேஷன் வெளியிட போகிறாங்க. சரி, ஓகே. அப்போ ஏற்கனவே விண்ணப்பித்து இருந்தவர்கள் நிலை, ஸோ அதற்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ ஏற்கனவே நீங்கள் விண்ணப்பிச்சிருந்தீங்கன்னா அந்த விண்ணப்பத்தை சுட்டி காட்டி அதற்கு வந்துட்டு நீங்கள் விலக்கு பெற்று இந்த விண்ணப்பத்தை விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற ஒரு சூழலை உருவாக்குவதற்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. ரைட்டுங்களா? ஏன் வந்துட்டு நாலாயிரத்து ரெண்டாயிரத்தி எழுநூறுவா குறைச்சிருக்காங்க அப்படின்னா, ஏற்கனவே அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர்ஸுக்கான இந்த போஸ்டிங்கை ஃபில் பண்ணுவதற்கு எதிராக வந்துட்டு கோர்ட்டில் வந்துட்டு வழக்கு இருக்குது. சார், ஏற்கனவே இருந்த பழைய நடைமுறையை பின்பற்ற வேண்டும், எங்களுக்கு வேலையை உறுதிப்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் அந்த வழக்கு தொடுத்துருக்காங்க. ஸோ அந்த பேலன்ஸ் இருக்கு இல்லையா, அந்த ரெண்டாயிரம் வேக்கன்சி இருக்கு இல்லையா, அவர்களுக்கான அந்த வேக்கன்சியை நிறுத்தி வச்சுட்டு மீ மீதம் இருக்கக்கூடிய வேக்கன்சிக்கு தான் இப்போ வந்துட்டு நோட்டிஃபிகேஷன் வெளியிட இருக்கிறாங்க. ஸோ இது எப்போ இந்த நோட்டிஃபிகேஷன் வரும் அப்படின்னா, இந்த மாதத்திற்குள் வெளியே வரும் அப்படிங்கிறது சொல்லியிருக்கிறாங்க. சரி, இந்த அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கான தேர்வு எப்படி நடக்கும்னா, பேப்பர் ஒன்று பேப்பர் ரெண்டு அப்படின்னு ரெண்டு விதமான தேர்வு நடக்கும். ஸோ இந்த பேப்பர் ஒன்றில் என்ன இருக்கும், பார்ட் ஏ பார்ட் பி. இந்த பார்ட் ஏ பார்ட் பிங்கிறது நீங்கள் பிஜிடிஆர்பி தேர்வு எழுதியிருக்கீங்க இல்லையா, ஸோ இதே மெத்தடு தான். ஸோ தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் நடக்கும், அதோட மேஜர் பேப்பருக்கான பார்ட் பி தேர்வும் ரெண்டும் சேர்ந்து இது முடிஞ்சவுடனே அதுவும் நடக்கும். இது காலையில் நடக்கக்கூடிய ஒரு தேர்வு. அதாவது பார்ட் ஏல வந்துட்டு முப்பது கொஸ்டின் இருக்கும். அந்த முப்பதில் நீங்கள் நாற்பது மார்க் மினிமம் எடுத்தால்தான் பார்ட் பி திருத்துவாங்க அப்படிங்கிற நடைமுறை அது அப்படியே இருக்கும். பார்ட் பியில் வந்துட்டு நூற்றி ஐம்பது கொஸ்டின் இருக்கும். ஸோ இதை நீங்கள் எழுதணும்னு சொல்லியிருக்காங்க. இது முடிந்தவுடனே இது பா பேப்பர் ஒன்று முடிஞ்சிருச்சு. இந்த பேப்பர் ரெண்டுங்கிறது இதுதான் எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்கக்கூடிய ஒரு விடயம். இது வந்துட்டு மதியானம் இந்த தேர்வு நடக்கும். அந்த தேர்வு எப்படி இருக்கும்னா, இந்த அப்ஜெக்டிவ் டைப்பு கொஸ்டின் இருக்காது. அந்த தேர்வு வந்துட்டு ஐம்பது மார்க்குக்கு எழுதணும். இது வந்துட்டு கொஷின்ஸை வந்துட்டு நீங்கள் விவரித்து எழுதக்கூடிய ஒரு தேர்வு முறையாக இது இருக்கும். இப்படியாகத்தான் இந்த அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர்ஸ்க்கான தேர்வு நடைபெறும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஏற்கனவே விண்ண விண்ணப்பித்தவர்களுக்கு பயம் கொள்ள வேண்டாம். அதை இதில் காம்பன்சேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அது நம்மளால் வந்த எரர் இல்லை, அது டிஆர்பினால் உள்ள எரர்னால அந்த காம்பன்சேட் பண்ணுறதுக்கான அந்த சூழலையும் கொடுத்துருவாங்க. அதே நேரத்தில் புதிதாக விண்ணப்பிக்க தவறியவர்களுக்கு இந்த ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ புதிதாக விண்ணப்பிக்கக்கூடியவர்கள் இதற்கு விண்ணப்பிக்கலாம். ஸோ நானே ஏற்கனவே ஒரு பதிவு போட்டிருந்தோம், செட் எக்ஸாமில் தேர்ச்சி பெற்றவர்கள் அவங்க வந்துட்டு இதில் விண்ணப்பிக்காமல் இருந்திருக்காங்க அப்படிங்கிறது. ஸோ இப்போ அவர்களுக்கு திரும்பவும் விண்ணப்பிப்பதற்கு இந்த ஏற்கனவே இருந்த அந்த நோட்டிஃபிகேஷனை கேன்சல் பண்ணிவிட்டு புதிய நோட்டிஃபிகேஷன் வெளியிட இருக்கிறாங்க. இந்த மாதத்திற்குள்ளே அந்த நோட்டிஃபிகேஷன் வரும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு வாரத்தில் இதற்கான நோட்டிஃபிகேஷன் வரும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விடயம். ஏற்கனவே பிஜிடிஆர்பி செட்டுக்கெல்லாம் நீங்கள் படித்தவர்கள் தான். ஸோ உங்களுக்கு இந்த தேர்வை நீங்கள் எதிர்கொள்வது உங்களுக்கு சுலபம்தான். அதே வேளையில் பேப்பர் ரெண்டு இந்த தேர்வை நீங்கள் எப்படி அதை கையாள இருக்கீங்க அப்படிங்கிறதான். அது வந்துட்டு தமிழ் அண்டு இங்கிலீஷ் ரெண்டுலேயுமே அந்த தேர்வு எழுதுகிற மாதிரி இருக்குமா, இதில் இங்கிலீஷில் மட்டும்தான் அந்த தேர்வு எழுதுகிற மாதிரி இருக்குமா அப்படிங்கிறதெல்லாம் ஸோ நோட்டிஃபிகேஷன் வரும்போது நம்ம தெளிவுபடுத்திடுவோம். ஸோ மேலும் தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க உறவுகளே. மீண்டும் ஒரு நல்லதொரு வாய்ப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.